Friends, welcome to my channel. நம்ம வந்து லாஸ்ட் ரெண்டு வீடியோவில் பேக் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம நீளமாக செஞ்சாச்சு. இதை ரெண்டாக மடக்கியிருக்கேன். பதினெட்டு லைன் போட சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு. சேம் ஸ்டார்டிங்கில் என்ன போட்டோமோ அதே தான் போட்டு வச்சுருக்கோம். இப்போ இதை ரெண்டாக மடக்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து ரெண்டு சைடும் இப்போ பாருங்கள், இந்த சைடு இது ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இப்போ இந்த சைடும் ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது போட்டுட்டா நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. போட்டு ரெண்டாக மடிச்சிருக்கோம். இப்படி இருந்தது, ஸ்ட்ரெயிட்டாக இருந்தது ரெண்டாக மடிச்சிரு இது பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு இந்த இடத்துல நான் இந்த சைடு ஹேண்டில் ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள், சென்டர் எடுத்து இதில் ஹேண்டில் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த நீளம் போட்டிருக்கேன் நான். ஹேண்டில் பார்த்திங்கன்னா இந்த நீளம் போட்டிருக்கேன். இப்போ இதே மாதிரி இந்த சைடும் ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த ஹேண்டில் எப்படி போடுறதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதே சாண்டில் கலர் இல்லை நீங்கள் ப்ரௌன் கூட போட்டுக்கலாம். இந்த சாண்டில் கலரை எடுத்துகிட்டு இதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்லிப் not போட்டுக்கிறோம். பாருங்கள், ஒரு ஸ்லிப் not போட்டுக்குங்க. ஸ்லிப் not போட்டுட்டு எட்டு செயின் எட்டு செயின் போடணும். One two three four five six seven eight. இப்போ இந்த மாதிரி எயிட் not போட்டாச்சு. இது ஹேண்டிலுக்கு. இப்போ எட்டு போட்டாச்சு. எட்டு போட்டோன்னே நம்ம என்ன பண்ணுறோன்னா எல்லாம் சிங்கிள் க்ரோஷி தான் எப்பவும் மாதிரி. இந்த ஃபஸ்ட்டு செயின் விட்டுருங்க, ரெண்டாவது செயின்லேருந்து போடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு போட்டுருங்க. போட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கும். போட்டு ஒரு ஒரு செயின் போட்டுக்கோங்க. செயின் போட்டு இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த ஹோல் ஃபஸ்ட் ஹோல்குள்ளே விட்டு சிங்கிள் க்ரோஷே இப்படி எடுத்துருங்க. அப்புறம் அடுத்த நாட்டோட ஹோல்குள்ளே பாருங்கள், இந்த நாட் தெரியுதா, இதில் உள்ளே விடுறோம். எல்லாமே சிங்கிள் க்ரோஷே தான் உங்களுக்கு. த்ரோட் பெயின்னால பேச முடியல ஜாஸ்தி. பாருங்க, போட்டுட்டு இந்த சைடு ஒரு செயின் போட்டு எகைன் இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு திருப்பி இப்போ இதே தான் நமக்கு கைப்பிடி ஃபுல்லாக ரிப்பீட்டட் ஆகிட்ருக்கும். நமக்கு எந்த நீளம் வேணுமோ அந்த நீளத்துக்கு நம்ம ஹேண்டில் போட்டுக்க வேண்டியதுதான். லாங்காக வேணுமா இல்லை கொஞ்சம் ஷார்ட்டாக வேணுமா எப்படிங்கிறது போடணும். இப்போ இதே தான் எட்டு இல்லை ஏழு ஆறு மாதிரி வர மாதிரி போட்டுக்கலாம். பாருங்கள், போட்டாச்சு. ஒரு செயின் போடுறோம், திருப்பி இப்படி திருப்பிடுறோம். இப்படி போட்டிங்கன்னா இப்படியே வந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே செயின் போட்டோன்னா ஃபஸ்ட்டு இதுலேயே விடுறோம். அப்புறம் செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, கடைசியில் வந்தோன்னே இப்படி போட்டுட்டு செயின் போட்டு இப்படி திருப்பி திருப்பி இப்படி ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், நான் போட்டு வச்சுருக்கேன். இப்படியே ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். இப்போ நம்ம இது ஜாயின் பண்ணலாம். இந்த எந்த அளவு வேணுமோ இதே தான் சேம். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவில் ஹைட் வச்சு நம்ம போட்டுக்கணும். இதை போட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நான் இதில் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ இந்த இதில் ரெண்டு பாருங்கள், மடக்கும்போது அந்த ரெண்டு இது போட்டிருப்போம் ஒரே இதில் நாலு ஸ்டிச்சு. அதை வச்சு சரி சமமாக எடுத்துகிட்டு இங்கே வந்து நான் ஒரு பின் போட்டிருக்கேன் சென்டருக்கு வேண்டி. இப்போ இந்த சென்டரில் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம இப்போ போட்டிருக்கோம் இல்லையா, இதை இங்கே ஜாயின் பண்ணுவோம். பாருங்க, இது சென்ட்ரு பண்ணியிருக்கேன். இந்த இடம் சென்ட்ரு பண்ணதுலேருந்து இப்படி வச்சிடணும். இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல இங்கே ஜாயின் பண்ணிடுவோம். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள் எந்த இடம்னு இங்கே நான் சென்ட்ரு பண்ணி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ இது சென்ட்ருனா அந்த சென்டருக்கு நடுவில் இப்படி வச்சுட்டு நம்ம இதை போடலாம். இந்த பக்கம் மேலே இருக்கிற ரெண்டு செயின்னா பின்னாடி இருக்கிற ரெண்டு செயின் எடுத்துக்கோங்க. நான் இப்போ வந்து இது வந்து ப்ரௌனில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ப்ரௌன் கலரில். ஏன்னா அந்த பக்கம் ப்ரௌனில் போட்டிருக்கனால ப்ரௌனில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு செயின் செயின் போட்டுட்டு இந்த ரெண்டு இடத்த கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ரெண்டு செயின்லேயும் ரெண்டு செயின்லேயும் போட்டு எடுக்கணும். இது ஃபுல்லு இப்படியே தான், இந்த இது ஃபுல்லு இப்படியே ஜாயின் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இங்கே இப்படியே இந்த ரெண்டு இதையும் சேர்த்து, அதாவது பாருங்கள் இந்த இதுவும் இந்த ஸ்டிக்கும் இதை வச்சு தான் நம்ம வந்து போடுறோம். நீங்கள் என்ன பண்ணால் இந்த ஒயிட் செயின்லேயும் ப்ரௌன் செயின்லேயும் ரெண்டுலேயும் இப்படி விட்டு நம்ம வெளியே எடுத்து ஒரு ஸ்டிச் போடணும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த ஜாயினிங் ஃபுல்லாக வரும். இப்போ இது ஃபுல்லாக நீங்கள் இப்படி ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு, இது வரைக்கும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணுறோம். சேம் அதே ஸ்டிச்சு தான் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு நாட்லேயுமே இது இது ரெண்டையும் எடுத்து சரிங்களா போட்டுட்டு திருப்பி எடுத்து சரிங்களா, இது ஃபுல்லும் நம்ம இது வரைக்கும் இப்படி தான் பண்ண போகிறோம். இதே ஸ்டிச்சு தான், வேறு எந்த மாற்றமும். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம அந்த ஹேண்டில் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த கைப்பிடி மட்டும் ஜாயின் பண்ணோன்னா நம்ம பேக் வந்து முடிஞ்சது. பாருங்க, ஜாயின் பண்ணியாச்சு. இந்த பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த ரெண்டு ஹேண்டில் இல்லையா, இது ரெண்டு இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஹேண்டில் ரெண்டு ஜாயின் பண்ணிட்டோன்னா நமக்கு முடிஞ்சது. பாருங்க, ரெண்டு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஐயோ, ஜாயின் பண்ணிடணும். ஃபுல்லாக இப்படி ஒரு ஸ்டிச் பண்ணிடணும். ரெண்டையும் சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிச். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இந்த பேக்கோட ஹேண்டில் நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணியாச்சு உங்களுக்கு. நீ இது ஜாயின் முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடும் நமக்கு ஜாயின் முடிஞ்சது. ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக் ரெடி ஆயிடுச்சு. பேக் ஃபுல்லாக நம்ம வந்து வச்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூப்பரான hand bag, shoulder bag ready ஆயிடுச்சு.